Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல நான் ஆசிரியர் ஆனால் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆசிரியர் ஆனால் கட்டுரை. நான் வருங்காலத்தில் ஆசிரியர் ஆனால் ஒரு எதிர்கால சமுதாயமாக உருவாகும் மாணவர்களுக்கு என்னுடைய முழு அர்ப்பணிப்புடன் கல்வி கற்றுக் கொடுப்பேன். நாம் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்தால்தான் மாணவர்களும் நம்மை எடுத்துக்காட்டாக நினைத்து கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்று எனக்கு தெரியும். அதனால் அதனால் நான் சிறந்த ஆசிரியராக பணியாற்றுவேன். ஒவ்வொரு வகுப்பிலும் நாற்பது மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை காணப்படும். அந்த திறமைகளை கண்டறிந்து அதில் முன்னேறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன். மாணவர்களுக்கு புரியும்படியும் அவர்களுக்கு ரசனைக்கு ஏற்ற வகையில் பாடங்களுக்கு ஏற்ற வகையில் பாடங்களை கற்றுக் கொடுப்பேன். மாணவர்களிடையே எந்தவித பாகுபாடும் காட்ட மாட்டேன். எல்லா குழந்தைகளையும் எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரியாக நடத்துவேன். மாணவர்களுக்கு கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்காமல் ஒழுக்கம், அன்பு, தன்னம், தன்னம்பிக்கை, நம்பிக்கை, தைரியம், போராடும் குணம் போன்ற எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பேன்.
மாணவர்கள் தவறு செய்தால் அதனை கண்டிப்பேன். அதே நேரத்தில் மாணவர்கள் சிறந்து விளங்கினாலும் பாராட்டுவேன். மாணவர்களுக்கு எந்த துறை பிடித்திருக்கிறதோ அந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வறுமை நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வறுமை நிலையில் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வைக்கக்கூடிய அனைத்து உதவிகளையும் செய்வேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யூடியூப்ல JSJ Jessie spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே சேனல் அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.